குயவனே உம் கையில் களிமண்ணாய் உடைத்து உருவாக்கும். உடைக்க ஒப்பு கொடுப்பாயா?
குயவனே உம் கையில் களிமண்
உடைக்க ஒப்பு கொடுப்பாயா? கண்களை மூடி இருக்கும் பொழுது என்ன பார்க்காத மகளே, நான் அதே ஜான்சன் தான். என் பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறார் பாரு, அந்த வெண்மையும் சிவப்புமானவர்.
குயவனே உன் கையில் படைத்தேன்,
அவரை பாரு, நீ அவரை பாரு. என்கிட்ட ஒண்ணும் கிடையாது. அவர்தான், அவர்தான், அவர்தான்.
என்னை தருகிறேன் தருகிறேன்.
தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில் உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உடைத்தீடுமே என்னை, உடைத்தீடுமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே.